குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத் சுகாதார அமைச்சகத்தின் முக்கிய செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து பஹ்ரைன் ஆயுள் தண்டனை குற்றவாளி குவைத்தில் அதிரடி கைது. அடுத்து குவைத்தில் அனைத்து அரபி பள்ளிகளும் இன்று திறக்கப்பட்டன. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிற வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூவாக பாருங்க. முதல் செய்தி, குவைத் சுகாதார அமைச்சகம் கடந்த சனிக்கிழமை அன்று நோய்வாய்ப்பட்ட அதாவது சிக் லீவ் விடுப்புகளை இப்போது டிஜிட்டல் முறையில் சஹில் அப்ளிகேஷன் மூலம் பதிவிறக்கம் செய்யலாம் என குவைத் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அடுத்த செய்தி, பஹ்ரைனிலிருந்து தப்பி வந்த ஆயுள் கைது குவைத் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சர்வதேச கைது உத்தரவுக்கு இணங்க முப்பத்தி ஆறு வயதான சந்தேக நபர் இப்போது பஹ்ரைன் பாதுகாப்பு அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். அடுத்த செய்தி, குவைத் முதல் வகுப்பு மாணவர்களுக்கு இன்று திங்கட்கிழமை காலை புதிய கல்வி ஆண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை தொடங்கியுள்ளனர். அடுத்த செய்தி, குவைத் நாட்டின் சட்டத்திட்டங்கள் மற்றும் இறையாண்மை மேல் யாரும் பெரியவர்கள் இல்லை என்ற செய்தி ஒரு முறை கூட அமீர் ஷேக் மிஷர் அல் அகமது அல் ஜாபர் அல் சபா நாட்டு மக்களுக்கு காட்டும் விதமாக நாட்டில் அனைத்து குடிமக்களும் பயோமெட்ரிக் செயல்முறையை முடிக்க வேண்டும் என்ற சட்டத்தின்படி இன்று பயான் அரண்மனையில் துணை பிரதமர் பாதுகாப்பு மற்றும் உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபகத் அல் யூசுப் மற்றும் அங்கிருந்த அதிகாரிகள் முன்னிலையில் பயோமெட்ரிக் கைரேகை செயல்முறையை முடித்துள்ளனர். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சு கொள்ளும் சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.